எட்டி மரம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எட்டி மரத்தை வளர்க்கலாம். அது ஒன்றும் பெரிய மரமாக போகிறதில்ல, சின்ன ஒரு புதர் செடி மாதிரி தான் அது வளர்க்கலாம். வளர்க்க முடியாதுன்றவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு ஏரி கரைகள்லையோ அல்லது குலதெய்வம் கோயில்லையோ வைக்கலாம். எட்டி மரங்கள் நிறைந்த ஒரு காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலை அது வந்து ஒரு வரலாறு. நம்ம வந்து அடுத்து வர்ற எபிசோடில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் அந்த வரலாறோடு சேர்ந்து அதை நம்ம அந்த ஃபாரஸ்ட்டு கோயில் இதெல்லாம் சேர்த்து சொல்லுவோம்.
Super sir.
எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் லைட்டாக சொல்லிட்டு போயிடுறேன். எட்டி மரம் வந்து எட்டி காய் அப்படின்றது வந்து விஷத்தன்மை கொண்டது. சிவன் வந்து அந்த ஆலகால விஷம் வந்து பரவும் போது அதை வந்து சிவன் வந்து விட்டுக்கொண்டு அந்த அஸ்வினி தேவர்களை எல்லாம் வந்து காப்பாற்றுவார் அவர். அப்படின்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அந்த எட்டி மர காடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எட்டி மர காடு இருக்கும் கொல்லிமலையில். ஸோ அதுக்கு அந்த இடம் இவர்களுக்கு சம்மந்தப்படும். அந்த இடம் போனால் ஆக்டிவேட் ஆகும். இவர்களுக்கு மட்டும் இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட்ன்றதால ஆமாம் 27 நட்சத்திரத்துக்கு நாம அந்த வரலாறோட சேர்த்து சொல்லுவோம்.
மற்ற பேருக்குலாம் அடுத்தடுத்த எபிசோட்ல சொல்லுங்க சார், தனியா எபிசோட்.
ஆமாம், அப்போ இவர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம்.
ஓகே.
இப்போதைக்கு என்ன செய்கிறோம், நம்ம டெம்பரரியாக ஒரு கோயிலில் வந்துட்டு கோயிலுடைய குலதெய்வ கோயிலுடைய தென்மேற்கு மூலையில் எட்டி மர செடியை வச்சு வளர்க்கலாம். ஏரியோடைய தென்மேற்கு மூலையில் இல்லை இவர்களே வீடு நிலம் இருக்குதுன்னா நிலத்துல வந்து எட்டி மரத்தை வச்சு வளர்க்கும் போது இவர்களுக்கு அந்த karma அப்படின்றது வந்து கரையும்.